ரேஷன் கடை, நம்ம ஊர் ரேஷன் கடையெல்லாம் எப்போ திறக்காங்க எப்போ மூடுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. பத்து தடவை அலைய வேண்டியிருக்கு. அப்படியே போனாலும் என்ன பண்ணுறாங்கன்னு விசாரித்து விசாரித்து தான் போக வேண்டியிருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரையாக கேட்டு வைக்க வேண்டியிருக்கு, ஒவ்வொருத்தரையாக சொல்லி தான் வைக்க வேண்டியிருக்கு. ஆனால் இந்த ஊரில் பாருங்கள், இவங்க வாட்ஸ்அப் குரூப்பே ஆரம்பிச்சிருக்காங்களாமா. அந்த ஊரில் இருக்க எல்லாருக்குமே டெய்லி என்னென்ன அப்டேட் பண்ணுறாங்களாம், என்னென்ன போடுறோம் அப்படின்றத அதை பார்த்துட்டு அவங்க ஈஸியாக போய் வாங்கிறாங்களாம். இப்படியும் இந்த காலத்தில் கூட ரேஷன் கடைக்காரவங்க இருக்கிறாங்க இல்லையா? அது நம்ம அவங்கள பாராட்டியே ஆகணும். அந்த ரேஷன் கடை எந்த ரேஷன் கடைன்னு பார்த்து நம்ம நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், ஆனால் அவங்களாம் எவ்வளோ ஈஸியாக செய்கிறாங்க. இப்படியும் ரேஷன் கடைக்காரவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. நம்ம எப்பயுமே இவங்கள பார்த்து ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம். நம்மளை மாதிரி அடிக்கடி அலையிறவங்களுக்கு தான் தெரியும். இதெல்லாம் பார்த்தா ரொம்ப பொறாமையாக தான் இருக்குது. ஆஹா, நம்மளுக்கெல்லாம் இப்படி ஒன்று ஆரம்பிக்கலையே நம்ம ரேஷன் கடையில் இருக்கவங்க அப்படி அப்படின்ட்டு எப்போ எப்போ என்னென்னு அப்படியே மண்டை குழம்பி போய் தான் நம்மளாம் உட்காந்துருக்க வேண்டியிருக்கு. நம்மளும் பாராட்ட தெரிவிச்சுக்குவோம். இந்த ஊர் எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் சீத்தஞ்சேரி. வாழ்த்துக்கள்.